Batticaloa மாவட்டத்திலே பொய்களை கூறிக்கொண்டு திரிகின்ற திரு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் என்பவர், அந்த நேரத்தில் நானும் அங்கு சென்றதாகவும், அந்த நேரத்திலே நான் ஆட்டோவில் சென்றதாகவும், நான் அங்கிருந்து தப்பி ஓடியதாகவும், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே குடும்பம் நடத்துகிற எல்லாருக்கும் தெரிந்த திரு சாணக்கியன் என்பவர் நேற்று அந்த லஞ்ச ஊழல் அதிகாரிகள் தொடர்பான விடயத்தில் என்னையும் சம்பந்தப்படுத்தி மட்டக்களப்பு மாவட்டத்திலே பொய்களை கூறிக்கொண்டு திரிகின்ற திரு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் என்பவர் கூறியிருக்கின்றார். அந்த லஞ்ச ஊழல் அதிகாரிகள் கல்லடி கடற்கரையிலே வைத்து கைது செய்ததாகவும், அந்த நேரத்தில் நானும் அங்கு சென்றதாகவும், அந்த நேரத்திலே நான் ஆட்டோவில் சென்றதாகவும், நான் அங்கிருந்து தப்பி ஓடியதாகவும், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே குடும்பம் நடத்துகிற எல்லாருக்கும் தெரிந்த திரு சாணக்கியன் என்பவர் நேற்று ஒரு கூட்டத்திலே பொதுவழியில் கூறியிருக்கின்றார். நான் அவருக்கு ஒரு பகிரங்க சவால் விடுக்கிறேன். உண்மையான தன்மானம் உள்ளவராக இருந்தால் என்னுடைய பிழையை நிரூபித்தால், நான் அந்த சம்பவம் உண்மையா நான் கடற்கரைக்கு சென்றது தப்பி ஓடின விஷயத்தை நிரூபித்தால் நான் 24 மணித்தியாலத்தில் அரசியல் இருந்து ஒதுங்குவேன். அப்படி நிரூபிக்காவிட்டால் இவர் ஒரு மானம் உள்ள ஒருவர் என்றால், மானம் உள்ள ஒருவர் இருந்தால் 24 மணித்தியாலத்திலே இவர் அரசியல் இருந்து ஒதுங்க முடியுமா? பகிரங்க சவால். இப்படி பல இடம் நான் சவால் விட்டிருக்கேன். ஆகவே இவர் பொய்களை கூறி அதனூடாக ஒரு வங்குரோத்து அரசியலை செய்து மக்களை ஏமாற்றி தான் தன்னுடைய அரசியல் நடத்தலாம் என்று நினைக்கின்றார். இதை ஒருபோதும் வேணுமென்றால் அவருடைய திருட ஒரு சில அந்த சிரிச்சு கொண்டு பேஸ்புக்ல அவரை வைத்து எழுதி கொண்டு ஒரு சில முட்டாள் கூட்டம் வேணும்னா நம்பலாம் அவருடைய கருத்து. ஆனா மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. ஆகவே எதையும் பேசும் பொழுது ஒரு பொறுப்பு வாய்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் இவர் பொறுப்பு வாய்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் அல்ல. இனியாவது இவருக்கு எதிராக நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுக்கிறேன். இவருக்கு நிச்சயமான மானச வழக்கு தொடுப்பேன். இவர் இரண்டாவது பேரை களங்கப்படுத்துற விஷயத்துல இவர் முதலாவது ஆள். மக்களுக்காக 24 மணித்தியால நாங்கள் மக்களுடைய வேலைகளை முன்னெடுத்துக் கொண்டு செல்கின்றோம். இது எங்களை திட்டமிட்டு பழிவாங்க வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு செயற்பாடு. மட்டக்களப்பு மக்கள் ஒன்று விழுந்து வழங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறான பொய்களை கூறி மக்கள் மத்தியிலே வாக்குகளை பெறலாம், தன் அரசியல் வாழ்க்கையை நடத்தலாம் நினைக்கின்ற இவ்வாறான பொய்யர்களுக்கு, சாணக்கியன் போன்ற பொய்யர்களுக்கு மக்கள் தேர்தல் காலங்களில் பாடம் போட்ட வேண்டும்.